Well welcome D S K tech. Subscribe button பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் அழுத்திக்கோங்க. இந்த கூடையோட கைப்பிடி போட போகிறேன். இது வந்து ஸ்டார் பேட்டர்ன் க கூடை போட்டு விட்ருக்குறேன். நான் வந்து பார்ட் ஒன் பார்ட் டூன்னு ரெண்டு போட்டிருக்கிறேன். இது வந்து கைப்பிடி, இந்த கூடைக்கான கைப்பிடி தான் இப்போ போட போகிறோம். ஃபோர் ஒயர் வச்சு நான்கு ஒயர் வச்சு இந்த கைப்பிடி நான் போடுறேன். அது எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு ஹோல்ஸுக்குள்ளே விட்டு இன்னொரு ஹோல்ஸுக்குள்ளே எடுத்துக்கிறோம். நாலு ஒயர் எடுத்துக்கணும். நான்கு ஒயரு நான்கு ஒயர் எடுத்து சரிசமமாக எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ஒயர் எடுத்து நான் சரி பண்ணிட்டேன். கரெக்டாக ஒரே ம ஒரே சமமாக எடுத்துக்கணும். இந்த ஒயர் இதுக்கு வந்து நான் வந்து அஞ்சடி ஒயர் அஞ்சடி ஒயர் எடுத்திருக்கேன். Five five wire five feet wire எடுத்திருக்கேன். எடுத்து இப்போ வந்து ஹோல்ஸுக்குள்ளே விட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம பின்ன போகிறோம். எடுக்கும்போது கரெக்டாக வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து நல்லா கரெக்டாக பின்னி வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பின்ன ஆரம்பிச்சுக்கலாம். இது வந்து செட் பண்ணுறணும். ஒயரு ஒயர் எடுத்து இப்போ ஒரு ஒயர் கீழேயும் ஒரு ஒயர் மேலேயும் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் இன்னொரு ஒயர் வந்து அடியில் போகிற மாதிரி, இந்த ஒயர் மேலே வர மாதிரி வரும். ஒரு ஒயர் அடியிலையும் ஒரு ஒயர் மேலே கீழே மேலே கீழே அந்த மாதிரி தான் நம்ம வந்து செட் பண்ணணும். இப்போ ஒன்று கீழே வந்து மேலே வந்து கீழே வந்து மேலே வந்து அந்த மாதிரி ஒரு ஒயர் கீழே மேலே அப்படி வரும். ஒன்று பக்கம் மேலே எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்களா. இப்போ வந்து ரெண்டாக இப்போ ஒன்று கீழேயும் மேலேயும் வந்துருக்குது. இப்போ ரெண்டு ஒயர் வச்சுட்டேன். இப்போ மூணாவது ஒயர் எடுத்துக்கிறேன். ஒரு ஒயர் மேலே வச்சு கீழே அந்த மாதிரி.
பாருங்கள், இப்போ நாலு ஒயரும் நான் செட் பண்ணிட்டேன். நான்கு ஒயரையும் ரெண்டு பக்கமும் நான்கு நான்கு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதை வந்து நம்ம ஒன்றுமே இல்லை, ஒன்று ஒன்று மேலே கீழே மேலே கீழே இந்த மாதிரி செட் பண்ணிக்கிட்டே போனால் ரெண்டு பக்கமும் ரெடி பண்ணிடலாம். இனிமேல் வந்து பின்ன ஆரம்பிச்சுக்கலாம். பின்ன ஆரம்பிக்கும்போது ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி நம்ம ஒயர் எடுத்துக்கணும். எந்த பக்கம் மேல் மேல் ஒயர் இருந்து பாருங்கள், மேல் ஒயர் சுற்றி வராமல் தனியாக நிற்குதோ அந்த ஒயரை எடுத்து நம்ம பின்னணும். அது வந்து ஒரு ரெண்டு பக்கம் மாறி மாறி வரும். இப்போ அந்த சைடு உள்ள ஒயர் எடுத்து வந்து இந்த சைடு இந்த நாலு ஒயர்லேயும் ரெண்டு ஒயர் மேலேயும் ரெண்டு ஒயர் கீழே அந்த மாதிரி இருக்கும் இருக்கும். அதை வந்து மேலே கீழே மேலே நம்ம லாஸ்ட் ஒயரை விட்டுட்டு மூணு ஒயரில் மேலே கீழே போடணும். இப்போ இந்த சைடு உள்ள ஒயர் எடுத்து வந்து இந்த சைடு போடுறேன் பாருங்கள். லாஸ்ட் ஒயரை நம்ம விட்டுட்டு இடையில உள்ள சென்ட்ரு ஒயரில் ஒரு ஒயர் மேலே ஒரு ஒயர் கீழே இருக்கும், ஒரு ஒயர் அது மாதிரி நம்ம மேலே கீழே மேலே கீழே அது மாதிரி போட்டுக்கணும். ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி நீங்கள் ஒயர் எடுத்துக்கணும். ரெண்டு பக்கமும் நான் நான்கு ஒயர் நம்ம கையில் எப்போதுமே இருக்கணும். அதே மாதிரி தான் வரும். ஒன்றுக்கு ரெண்டு ஒயர் இது வந்து நான்கு ஒயருக்கு ரெண்டு ஒயர் மேலேயும் ரெண்டு ஒயர் கீழேயும் அடியிலையும் தெரிகிற மாதிரி இருக்கும். நம்ம ஒரு ஒயரை விட்டுட்டு கீழே மேலே அப்படியே போட்டு விட்றணும்.
பாருங்கள், போட்டு முடிச்சிட்டேன். இப்போ வந்து ரெண்டு பக்கமும் இது ரெண்டு பக்கம் உள்ள ஒயரையும் எடுத்து இந்த பக்கமும் இந்த பக்கம் மாற்றி மாற்றி நம்ம போட்டுக்கிட்டு வரணும். அவ்வளோதான். மேலே கீழே பின்னிக்கிட்டு வரணும். இது ஒயர் மட்டும் கைப்பிடியில் மாறாமல் இருந்தால் போதும், வேறு எந்த பிரச்சனையும் வராது. கைப்பிடி மாறாமல் ஒன்று வைக்கும்போது ஒயர் கரெக்டாக நம்ம பார்க்கும்போது நாலு ஒயரும் ஒன்று மேலே கீழே மேலே கீழே இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு லாஸ்ட் ஒயர் எடுத்து விட்டு நம்ம அப்படியே போட்டுக்கு வருவோம். கைப்பிடியில் இருக்கிற ஒயர் மட்டும் மாறாமல் வச்சுக்கோங்க. ஒரு ஒயர் மாறிட்டால் கூட அதுக்கப்புறம் நமக்கு வந்து இதாக கஷ்டமாயிரும். எங்கே போட்டோம் என்ன பண்ணோன்னு தெரியாமல் போயிடும். அந்த நான் கை ஒயரை மட்டும் கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு மாறாமல் அதை அப்படியே போட்டுக்கிட்டே வந்தால் நல்லா ஈஸியாக இருக்கும். சீ நல்லா போட்டுடலாம். இப்படி தாங்க நான்கு ஒயர் வச்சு கைப்பிடி போடுறது போடணும். இதே மாதிரி போட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போட்டு முடித்தோடனே அப்படியே எடுத்து நம்ம சொருகி அதே மாதிரி இந்த பக்கம் சம் பார்த்து உள்ளுக்குள்ளார ரெண்டு இதுலேயும் ரெண்டு ஹோல்ஸில் விட்டு உள்ளுக்குள்ளார விட்டு நம்ம ஒரு முடிச்சு போட்டுட்டு அப்படியே சொருகி விட்டுக்கலாம். அவ்வளோதான். புடி அந்த அந்த புடி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு புடி போட்டு வச்சுருப்போம். அதே அளவில் வச்சு இந்த புடியும் நம்ம போட்டுக்கணும். சென்ட்ரு பாயிண்ட்டு பார்த்து இதே மாதிரி போட்டு சொருகி விட்டுக்கோங்க, கட்டி விட்டு சொருகி விட்டுக்கோங்க. நான் மடக்கி க கட்டுறதுன்னு இந்த வீடியோவில் காமிக்கலை. அது கைப்பிடி அப்படியே திருப்பி அப்படியே போடுறதான். திரும்ப அப்படியே சென்ட்ரு பாயிண்ட் பண்ணி அப்படியே போட்டு விட்டுக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதனால் நான் இந்த வீடியோவில் அது வரல.
இதே மாதிரி பாத் பார்த்து போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.